தும்பை கிராஃப்ட்ஸ்லேருந்து வாசுதேவன். தேங்காய் சிரட்டையில் வந்து கைவினை பொருட்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி
பனையை மரபு ரீதியாக ஏறுகின்ற பனையேறிகள் அவர்கள் மட்டுமே இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும்.
இது செய்கிறதுக்கு வந்து 6 மணி நேரம் ஆச்சு. இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் செய்யலாம்.
காலில் தலைக்கயிறு போட்டு ஏறுகின்ற யார் வேண்டுமானாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
அப்புறம் இந்த மாதிரி பறந்து போகின்றேங்கிற குவாட்ஸ்லாம் நிறைய எடுக்கலாம்.
அதாவது காலில் தலைக்கயிறு, வடக்கயிறு, பெட்டி இதெல்லாம் அனுப்பிக்கிட்டும் ஏறலாம்.
அப்புறம் பிரதர்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம்.
வெறும் தலைக்கயிறு போட்டுக்கிட்டாலும் ஏறலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஏற முடியாது.
விநாயகர் இந்த மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் பண்ணி கொடுக்கலாம். இது வுட்டில் பண்ண கிளாக்கு. இன்னும் டிசைன்லாம் பண்ணணும். அவசரமாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் பாதியில் ஒர்க் நிற்கிது. அதுக்கப்புறம் கீ செயின்ஸ், சேகு வர மாதிரி கீ செயின்ஸ். இது கேட்குறவங்க மொத்தமாக எல்லாமே கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கலாம். தும்பை கிராஃப்ட்ஸ்னு இன்ஸ்டாவில் இருக்குது, அதுக்கு பண்ணிங்கன்னா கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி டாலர்ஸ் எல்லாம் பென்டென்ட்டெல்லாம் கோகனட் செல்லையே பண்ணிக்கலாம். இளநி ஓடு, முத்தனை ஓடு ரெண்டுலேயும் சேர்ந்து பண்ணி கொடுக்கலாம்.
என்ன பண்ற?
கப்புள்ஸ்க்கு தேவையான கிஃப்ட்ஸும் இன்னும் நல்லா வெவ்வேறு மாடல் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி கொடுக்கலாம்.
வாயா வாயா, காலையில் ஃபோன் அடியா.
இன்ஸ்டாவில் வந்து தும்பை கிராஃப்ட்ஸ் அப்படின்ட்டு இருக்குது நம்ம ஐடி. அதில் காண்டாக்ட் பண்ணி கஸ்டமைஸ்டாக கேட்டிங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் மொபைல் நம்பர் வந்து 80 72 55 46 99. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் என்ன வேணுமோ அது கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி.